அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 30. வாய்மை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 291. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றன் தீமை இலாத சொலல். உண்மை எனப்படுவது எது என்றால் எந்தொன்றையும் தீமை இல்லாதவாறு சொல்வதாகும். 292. பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்குமெனின். குற்றமில்லாத நன்மையை தரும் என்றால் பொய்யையும் உண்மையாகக் கொள்ளலாம். 293. தன்னின் சரிவது பொய்யற்கப் பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். தன்மனம் அறிந்ததை பொய்யில்லாது சொல்ல வேண்டும். பொய் கூறிய பிறகு தன்மனசாட்சியே தன்னை வருத்தும். 294. உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனதாலும் பொய்மை இல்லாது நடந்து கொண்டால் உலகத்தோர் உள்ளத்தில் முழுமையாக இருப்பான். 295. மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ்செய் வாரின் தலை. தன்மனதோடு பொருந்துமாறு உண்மையை சொல்பவன் தவமும் தானமும் செய்பவரை விட சிறந்தவன். 296. பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்கூறாமையைத் தவிர புகழ் தருவது வேறில்லை. அறியாமலேயே அனைத்து அறப்பயனும் தரும். 297. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்கூறாமையை தவறாது கடைபிடித்தால் பிற அறங்களைச் செய்யாதிருப்பினும் நல்லது. 298. புறந்தூய்மை நீரா நமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். உடல் தூய்மை நீரால் உண்டாவது போல மனதின் குற்றமில்லாதன்மை உண்மையால் அறியப்படும். 299. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. அனைத்து விளக்குகளும் ஒளியாகாது. நற்குணத்தார்க்குப் பொய்கூறாமை எனும் ஒளியே விளக்காகும். 300. யாமெய்யாக் கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற. தான் உண்மையாகத் தெளிந்த வகையில் உண்மையைவிட நல்லன மற்றவை இல்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.